தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டத்துக்கு புறம்பாக பிறந்த கனிமொழி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாக செந்தமிழன் சீமான் அவர்களை தரக்குறைவாக கனிமொழி விமர்சித்திருந்தார். சீமான் பெண்களை குறித்து அருவருப்பாக பேசுகிறார். நாம் தமிழர் கட்சியில் பெண்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை, கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கனிமொழி பேசியிருந்தார். இந்த கனிமொழிக்கு ஒரே ஒரு விளக்கம் தர்றோம். நீங்கள் வந்து சட்டப்படி உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் பிறந்தீங்களா? உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே பத்மாவதின்னு ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. ஒரு குழந்தை மூக்கா முத்து. ரெண்டாவது தயாளம்மாள். தயாளம்மாளை வந்து கல்யாணம் முடித்து செல்வி, மு க ஸ்டாலின், மு க அழகிரி, தமிழரசு அப்படின்னு குழந்தையை பெற்றிருக்காப்புல. ஆனால் ஒரு மனைவி உயிரோடு இருக்கும் பொழுதே உங்கள் அப்பா வந்து மூணாவது கல்யாணம் முடிச்சிட்டாப்புல. அது சட்டப்படி செல்லாது அந்த கல்யாணம். கல்யாணம் முடித்து உங்கள் அம்மாவோட யாருக்குமே தெரியாமல் குடும்பம் நடத்தினாப்புல உங்கள் அப்பா. நீங்கள் பிறந்தீங்க. நீங்கள் பிறந்து ரொம்ப நாள் கழித்து குழந்தை பிறந்ததே தெரியாது. நீதிமன்றத்தில் சொல்கிறாரு என் பிள்ளை இல்லைன்னே சொல்லிட்டாப்புல. அடுத்தது கனிமொழி என்னுடைய மகள், என்னுடைய மகளுக்கு தாய் ராசாத்தி அப்படின்னு சொல்கிறாப்புல. உங்கள் அப்பா வந்து உங்களை சட்டப்படி பெற்றாரா? நீங்கள் சட்டப்படி பிறந்தவங்களா? ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சது சட்டப்படி குற்றம். அப்போ உங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்து சட்டப்படியான மனைவி கிடையாது, நீங்கள் வந்து சட்டப்படியான குழந்தை கிடையாது. சரி, பிறந்துட்டீங்க. ரொம்ப நாள் கழித்து இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுது. நம்ம அப்பா வந்து சட்டத்தை மீ சட்டப்படி நம்ம அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கல, நம்ம சட்டப்படி குழந்தை கிடையாது, சி இவ்வளோ மோசமான மோனா மோசமான ஆளா நம்ம அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா கருணாநிதியை விட்டு நீங்கள் விலகிட்டீங்களா? இருந்தீங்கல்ல. சட்டப்படி உங்கள் அம்மாவை உங்கள் அப்பா கல்யாணம் முடிக்கல, சட்டப்படி உங்களை பெற்றெடுக்கலை, ஆனால் இருந்தாலும் நீங்கள் அப்பான்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கல்ல. நாங்கள் ஏதாவது சொன்னோமா? ஆ சட்டப்படி உங்கள் அப்பா பெற்றெடுக்கலை, சட்டப்படி உங்கள் அம்மாவை கல்யாணம் முடிக்கல, அதனால் நீங்கள் வந்து வெளியே வாங்க, குடும்ப உறவை விட்டு வெளியே வாங்க, உங்கள் அப்பான்னு சொல்லாதீங்க, உங்கள் அப்பான்னு சொல்கிறதுக்கே தகுதி கிடையாது அப்படி ஏதாவது நாங்கள் சொன்னோமா? உங்கள் அண்ணன் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு இருந்துச்சு, மு க ஸ்டாலின் மேலே. உங்கள் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் மேலே பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ வந்து இந்த திமுகவுடைய தலைவர், திமுகவுடைய இளைஞரணி செயலாளர்லாம் வந்து பாலியல் குற்றச்சாட்டில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒரு பெண்ணு நீங்கள் இந்த திமுகவில் இருக்கலாமா, திமுக விட்டு வெளியே வாங்கன்னு நாங்கள் சொன்னோமா? இல்லை நீங்கள் திமுக விட்டு வெளியே வந்தீங்களா? உங்கள் கட்சியோட அமைச்சர் பெரிய கருப்பன் அவருடைய பாலியல் வீடியோக்கள் வந்து வைரலாச்சு. உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர், சிவகங்கை மாவட்ட செயலாளர், ஒரு அமைச்சரே வந்து ஒரு பாலியல் சம்பவத்தில் சம்மந்தப்பட்டு அந்த வீடியோ வைரலாச்சு. தயவு செஞ்சு திமுக விட்டு பெண்கள்லாம் வெளியே வாங்க நீங்கள் சொன்னீங்களா? நாங்கள் சொன்னோமா? உங்கள் கட்சியை சார்ந்த அமைச்சர் ராஜகண்ணப்பன் சுகன்யா அப்படிங்கிற ஒரு நடிகையை வச்சிருந்தாப்புல அவர் வீட்டில் வந்து அமலாக்கத்துறையே சோதனை நடத்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ உங்கள் கட்சியை சார்ந்த அமைச்சரே இப்படி இருக்கார் ராஜகண்ணப்பனு, திமுகவில் பெண்கள் ஏன் இருக்கீங்க? நாங்கள் ஏதாவது சொன்னோமா? திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் பாலியல் குற்றச்சாட்டில் சம்மந்தப்பட்டகாப்புல. அப்போ திமுக பூரா இப்படி தான் இருக்காங்க, திமுக விட்டு பெண்கள் வெளியே வாங்கன்னு நாங்கள் ஏதாவது சொன்னோமா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுக காரவங்க பண்ணுற பாலியல் அட்டகாசம், பாலியல் பொறுக்கித்தனம் ஏகப்பட்டது. நாங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னோமா? திமுகவில் பெண்கள் ஏதாவது வெளியே வாங்கன்னு சொன்னோமா? இல்லை நீங்கள் சொன்னீங்களா?
நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, நம்ம கட்சியில் வந்து பெண்களுக்கு மரியாதை கிடையாது, நம்ம கட்சி தலைவர்கள்லாம் வந்து இப்படி பாலியல் குற்றச்சாட்டில் ஆளாகி இருக்காங்க, பெண்கள்லாம் திமுக விட்டு வெளியே வா வருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெளி வெளியே வந்தீங்களா? உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் ஒரு திருமணம் முடித்தார். அந்த திருமண உறவே வந்து தவறான முறை தான். அதை ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி நீங்கள் கட்சி விட்டு வெளியே வந்தீங்களா? அப்போ நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்கள் கட்சியில் நடக்கிற பாலியல் பிரச்சனைகள்லாம் நீங்கள் கண்டுக்காமல் இருப்பீங்க, பொறுத்துக்கிடுவீங்க. பதவி வேணும், கட்சி பதவி வேணும், எம்பி பதவி வேணும் அப்படின்னு நீங்கள் சொகுசாக இருந்துக்கிடுவீங்க, அமைதியாக இருந்துக்கிடுவீங்க. மற்ற கட்சியில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் திமுக கட்சியிலேருந்து வெளியே வாங்க நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது சீமான் வந்து ஒரு பொதுவாக வந்து எல்லா பெண்களும் மோசமான பெண்கள் அப்படின்னு சொல்லலை. சீமான் வந்து பெண்கள் பூரா இப்படித்தான், பெண்கள் பூரா பாலியல் தொழிலாளி அப்படின்லாம் சொல்லலை. சீமான் ஒரு பெண்ணால் வஞ்சிக்கப்பட்டார், புரியுதுங்களா? சீமான் ஒரு பெண்ணால் வஞ்சிக்கப்பட்டார், அந்த பெண்ணால் ஏமாற்றப்பட்டார். அந்த பெண் சீமான்கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுட்டு போயிடுச்சு. சீமான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்ட உடனே இனிமே நமக்கு சீமானுடைய எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, நம்மளையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு போய் ஹரிநாடார் கண்ட்ரோலில் போயிடுச்சு. அதோட பெங்களூருக்கு போய் பெங்களூரில் வந்து இரண்டு நடிகர்களோட சேர்ந்து இருந்துச்சு, ஒரு இயக்குனரோட சேர்ந்து வாழ்ந்துச்சு. திருப்பி அந்த ரெண்டு நடிகர் மேலேயும் இயக்குனர் மேலேயும் புகார் கொடுத்து பணம் பறிச்சிச்சு. அந்த விஜயலட்சுமிங்கிற பொண்ணு வந்து வேலைக்கு போகாமல் உடல் நோகாமல் வீட்டில் இருந்து சம்பாதிச்சு, வீட்டில் இருந்தே பணம் சேகரிக்கணும், வீட்டில் இருந்தே வாழணும், சொகுசான வாழ்க்கணும் வாழ வாழணும் அப்படிங்கிற பொண்ணு இன்றைக்கி எல்லார் மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு, சீமான் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து சீமான் வளர்ச்சி பொறுக்காமல் சீமான் மேலே இந்த பாலியல் குற்றத்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. சீமான் வந்து திருமணத்துக்கு முன்னாடி அவருடைய இளமை காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் முடியாது. கட்சி ஆரம்பித்த பிறகு இந்த சம்பவம் வந்துச்சா? கட்சியெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய இளமை காலத்தில் என்றைக்கோ நடந்த ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை தோண்டி இப்போ நீங்கள் வந்து சீமான் மேலே குற்றம் சொல்கிறீங்க. சீமான் வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்கிறீங்கல்ல, சீமான் பாலியல் குற்றவாளின்னு சொல்லி எந்த நீதிமன்றம் சொல்லுச்சு, எந்த எந்த நீதிபதி சொன்னார்? குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அவ்வளோதானே. குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. குற்றம் சாட்டப்பட்டால் குற்றவாளின்னு ஆயிடுவாங்களா? உங்கள் கட்சியை சார்ந்தவங்க எத்தனை பேர் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க? ஊழல் குற்றவாளின்னு யாராவது சொன்னாங்களா? நீதிமன்றம் விடுதலை கொடுக்குது. அப்படியே குற்றச்சாட்டு தண்டனை வீச்சா கூட மேல்முறையீடு பண்ணி வெளியே வந்துட்டீங்கல்ல. உங்கள் கட்சியோட செல்வ கணபதி இரண்டாண்டு சிறை தண்டனை பெற்றார், ஊழல் குற்றவாளின்னு சொன்னாங்களா? அவர் திருப்பி மேல்முறையீடு பண்ணி வெளியே வந்துட்டார்ல. அதே மாதிரி தான் இப்போ நீங்களே வந்து திருமணம் முடிச்சீங்க. உங்களுடைய முதல் திருமணம் வாகரத்தாச்சு, முதல் திருமண வாகரத்தாய் ரெண்டாவது திருமணம் முடிச்சீங்க. அப்போ உங்களை பற்றி இந்த அதிமுகக்காரவங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரவங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க, இந்த காங்கிரஸ் கட்சிக்காரவங்களாம் உங்களை எப்படி பேசுனாங்க, எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுனாங்க? அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க யாராவது உங்களை பற்றி பேசுனாங்களா? ஆ அப்போ சீமான்னா உங்களுக்கு இலக்காரம், சீமானை பற்றி பேசுகிறீங்க. எங்கள் சீமானை பற்றியோ நாம் தமிழர் கட்சியோ பற்றியோ பேசுனீங்கன்னா திமுகவில் இருக்க அனைத்து தலைவர்களுடைய பாலியல் குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் வந்து வெளியில் ஊடகங்களில் பேச வேண்டியது வரும். திமுக காரவங்க வெளியில் தலை கொடுத்தே நடக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க.